சொல்லுமா. ஆமாம், இவருக்கு ஒரு உடுப்பு பார்க்கணும், பார்க்கலாமா? ரைட், நல்ல டீ ஷர்ட்டாக ஷர்ட்டாக வேணும் ராஜீவன். வாங்க ராஜீவன்.
நாக சமிஞ்சை விளக்கு.
சமைஞ்ச விளக்கில் நிற்கிறோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்? ஒரு இப்போ புனரமைக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு பழங்காலத்து கோயில். இந்த கோயில் இதுக்கு வலது பக்கம்தான் ஒரு பாதை இருக்கு.
புன்னகையோ இறை தின்ன பார்க்கிறேன், புயலென்று நினைத்தேன் என்னை புயல் கட்டும் கயிறாய் வந்தாள்.
வடிவான ஜீன்ஸ் பாருங்க. ஓகே,
நல்ல பாட்டு.
இதுக்காக சன்னதிக்கு போகிறது. சோடா குடிக்கணும் மக்கா. இதுக்கெல்லாம் சன்னதிக்கு போகிறது பாருங்க. ஓகே ராஜீவ், நாங்கள் இப்போ எவிடத்து நிற்கிறோம்
எவ்வளவு நிற்கிறோம்
சொல்லுங்க. அப்போ எடுத்து
சொன்னா தெரிஞ்சு கொள்ளலாம்.
இதுதான் காங்கேசன் துறை
KKS.
KKS.
ஓ
ஐயோ, இப்படி வடிவாக இருக்குன்னு பாருங்க. கடல் அங்கால இருக்குது, இந்த தெரியுதா?
ம்
இப்போ KKS வீதியால் போய் கொண்டிருக்கிறோம். ரைட்டா? இப்போ யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு அழகு ராஜீவன் பாருங்க. பனை மரமே இப்படி ஒரு அழகாக இருக்குது.
ஓ, யாழ்ப்பாணத்தின் அழகே பனை தான்.
பனை தான்.
ம்
இந்த பாதையில் ரெண்டு பக்கமும் மரங்கள் இருக்குது.
ம்
அப்போ அது இன்னும் ஒரு அழகை கூட்டுது ராஜீவன்.
கண்டிப்பாக. ஓ, அழகா இருக்கும்.
ஏன்னா ரெயின் வந்து நிற்கிற கடைசி இடமும் இதுதான் ராஜீவன்.
ம் காங்கேசன் துறை.
ஓ, இப்படியே இந்தியாவில் ஒரு ATM இருக்குது. அந்த தொங்கல்ல வாகனங்கள் வந்து நிற்கிறது. இந்த டூரிஸ்ட் வருவினம் இல்லோ, அவை வந்து நிற்கிறதுக்காக ஒரு இடம் இருக்குது.
ஆமாம்.
சரியோ ராஜீவன்.
நல்ல வடிவான இடங்கள், பச்சை பசையில் என்ற ஒரு இடம்.
ஓ.
அடுத்தது காங்கேசன்துறை பீச் இருக்குல்லோ, அந்த பீச்சுக்கும் வர்றோம்.
ம்.
அது ஒரு ஆலமரம் ஒன்று இருக்குது, அதுதான் பாதை.
ம்.
நாங்கள் அதுவால் தான் இப்போ போக போகிறோம். பாருங்கள், இந்த ஆலமரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற பாதை காலம் பீச்சுக்கு போவோம். ரஜினிக்கு எல்லாம் சொல்லி கொண்டு வாரேன்னு அப்படியே நாங்கள் பீச்சை மறுக்க பார்த்துட்டு தான் இந்த பீச் இந்த பாதையால் போவோம்.
ஓம் ஓம்.
பார்க்கிங்கெல்லாம் இருக்குது. அங்கே கடற்கரை ரைட்டா. அப்படியே ராஜீவன் திருப்பி நாங்கள் என்ன செய்வோம், ரோட்டால் போவோம். இப்போ நாங்கள் நேராக போனோம்டா ராஜீவன், கீரிமலை இருக்குல்லோ, கீரிமலைக்கு போவோம்.
போய்க்கொண்டு. ஓம்.
நாங்கள் இடப்பக்கம் போகணும், ஏன்னா நாங்கள் தெல்லிப்பளைக்கு போகணும்.
தெல்லிப்பளைக்கு போக வேணும்.
ரைட். அப்போ இடப்பக்கம் திரும்பி போகிறோம். சரியோ?
ஓம்.
நேராக போனால் கீரிமலை கோயில் கேணி எல்லாம் தெரியும் தானே, அங்கே போவோம்.
ஓ ஓ ஓ.
இப்போ உங்களுக்கு நான் இடங்களெல்லாம் சொல்லி கொண்டு வாரேன்.
ம்.
இதில் கோயில் இருக்குது ராஜீவன். சரியா?
என்ன கோயில்?
எல்லா சாமியும் இருக்கணும்.
ம்.
எனக்கு தெரியல அது என்ன கோயில் என்று.
ம்.
நான் நினைக்கிறேன் பிள்ளையார் கோயில் என்று.
ம்.
இதில் ஒரு பெட்ரோல் பம்ப் இருக்குது, பெட்ரோல் அடிக்கிறது.
ஓகே.
இப்போ காங்கேசன்துறைக்கு வராதாக்கள் இந்த பாதையை பார்க்கலாம். என்ன இப்போ நாங்கள் என்னென்றால் எந்த பாதை என்றால் சன்னதி கோயில் பாதையால் வந்து நாங்கள் காங்கேசன்துறைக்கு இப்படியே தெல்லிப்பளை போய் மல்லாகம் போய் அடுத்தது சுன்னாகம், மருதனாமடம், இணுவில், கொக்குவில், அப்படியே யாழ்ப்பாணம் போவோம்.
பார்த்து. ம். ம்.
இந்த பாதை யாழ்ப்பாணம் போகிற பாதை.
ம்.
சரியா?
ம்.
ஓகே ராஜீவன்.
ஓம்.
தெரியாத ஆட்களுக்காக தான் இந்த இடத்தை காட்டுறோம். ராஜீவனுக்கு சொன்னாலே விளங்கும் தானே. இப்போ நான் சொன்ன பாதையை பாடமாக்கி வச்சுருப்பீங்களே.
ஓம்.
அப்போ அப்படியே நேர காங்கேசன்துறை வரும். இதில் ஒரு சிலை ஒன்று இருக்குது ராஜீவன், நாட்டேன்னு தெரியலை. அதுக்கு பக்கத்தில் ஒரு ஒழுங்கு அப்படியே போய் கொண்டு இருக்கிறோமா.
ம்.
மற்றது அங்காலையெல்லாம் உள்ளுக்குள்ளுக்கு கோயில். இங்கால நிறைய கோயில் ராஜா இருக்குது, நிறைய கோயில்.
யாழ்ப்பாணத்தில் கோயில்கள் அதிகம்.
யாழ்ப்பாணம் கோயில்கள் அதிகம் என்றாலும் இந்தாலையும் நிறைய பக்கத்தில் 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 கோயில்கள் இருக்கு.
ம். யாழ்ப்பாணத்துக்கு நிறைய சிறப்பு, பனைமரம் சிறப்பு, கோயில் சிறப்பு, தீவுகள் அதிகமாக இருக்குது.
தீவுகள் அதிகமாக இருக்கு.
ஓ.
அடுத்தது இப்படியே நாங்கள் போய்கொண்டிருந்தோம் என்றால் ஒரு சின்ன ஒரு வளைவு ஒன்று வந்து திரும்புகிறோம். சரியோ?
ம்.
அது கிட்ட போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
<laughs> போலீஸ், ரைட். இதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது.
ம்.
யாழ்ப்பாணத்திலிருந்து வரைக்கும் இடப்பக்கம் இருக்குது. இடப்பக்கமா? இல்லை, இது போலீஸ் ஸ்டேஷன் இல்லை, இல்லை இல்லை, இது வேறு ஏதோ. போலீஸ் தான் நிற்கிது, ஆனால் இது இல்லை போலீஸ் ஸ்டேஷன்.
ம்.
நாங்கள் அங்கால பார்ப்போமா? ஆனால் நிறைய வீடுகள் புனரமைச்சு ஆக்கள் இருக்கினோம், நல்ல வடிவாகவும் இருக்குது. என்றால் இப்போ நிறைய காலமாக வந்து பார்க்காத வீடுகள்லாம் இப்போ அந்த வெளிநாடுகாரெல்லாம் வந்து பார்த்து அதை திருத்தி ராஜீவன் இருக்கிறோம் முழங்குது.
ம். ம்.
என்றால் தங்களுடைய வாழ்ந்த இடம், பழைய ஞாபகங்கள், சின்ன வயசில் ஓடி திரிஞ்ச தெருக்கள் என்றெல்லாம் அந்த ஒரு ஞாபகம் இருக்குல்லோ, அதை மீள் கொண்டு வர்றதுக்காக இப்போ அதை யாருக்கும் விற்காமல் அதை திருத்தி போட்டு வந்து போயினேன்.
ம். ம். ஓ. ம்.
ஒழுங்கு தானே, பழச மறக்க இயலாது.
பழசா மறக்கக்கூடாது. ம்.
இப்போ தச்சா பில் பட்டுட்டு இருந்தால் அது வேறு ஒரு ஆளுக்கு சொந்த மாதிரி. இப்போ புதுசாக வாங்கி வேறு ஒரு இடத்துல இருந்தாலும் அந்த பழைய ஞாபகம் பெறாது.
வராது.
இப்போ தெல்லிப்பழையில் இருக்கிறார்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து கொண்டு இஞ்சத்த ஞாபகத்தை எப்படி எடுக்கிறது?
எடுக்கலாம்.
யாழ்ப்பாணத்தில் டவுனுக்கு இருக்கிறதும் வெளிநாட்டில் இருக்கிற ஒன்று தானே.
ஆமாம்.
அப்போ இருந்த வீடுகள் இருந்த தெருக்களில் தெரிய தான் அவைக்கு விருப்பம்.
ம்.
இந்தபடியாக தான் அதை திருத்தி செய்யணும். சரியா? இப்போ இதில் பழைய ஓடுகள் கலட்டின கதவுகள் எல்லாம் விற்கிற ஒரு கடை இருக்குது பாருங்க. ரெண்டு பக்கம் மதில் கட்டியிருக்கு இந்த ரோட்டை.
ம்.
அந்த நினைவு இதுகள் எழுதுறதுக்கு தெரியல போட்டுகள். இதில் பழைய உடைஞ்ச கதவுகள், கதிரைகள், ஜன்னல்கள், நிலைகள் வாங்கலாம். மரங்கள், தடிகள் இந்த இடத்துல.
ம்.
இந்த சில பேர் வீடு போடுறதுக்காக வாங்கக்கூடுமல்ல, புதுசாக பழசு நல்லதெல்லாம் இருக்குத்தானே, அந்த கடை ஒன்று இருக்குது.
ஆமாம். ஆமாம். ம்.
அப்படியே நாங்கள் போய்கொண்டிருந்தார் ஜீவன். அப்படியே ஒரு ஐயா ரெண்டு மாடை நடுவில் சைக்கிளை உருட்டி கொண்டு கொண்டு வாரார் மேய்ச்சலுக்கு. சரியா?
ம்.
அடுத்தது இதில் யாழ்ப்பாணம் 16.2 கிலோமீட்டர்னு எழுதி இருக்குது.
இதுலேருந்து யாழ்ப்பாணம்.
நேராக போனால் 16 கிலோமீட்டருண்டு.
ஓ.
அடுத்தது யாழ்ப்பாணம் தர விமான நிலையம் 4 கிலோமீட்டர், அங்கால 2 கிலோமீட்டர் கீரிமலைன்னு இருக்குது.
ம்.
அப்போ நாங்கள் இந்த இடப்பக்கத்தால் போனோம் என்றால் விமான நிலையத்துக்கு போகலாம், பலாலி.
ஓ.
அப்படியே போலீஸ் ஐயா ஒரு ஆளோட கதைச்சு நிற்கிறார், ஒரு தம்பி ஒரு ஆளோட.
ம்.
போலீஸ் ஜீப்பு நிற்கிது, கதைச்சு கொண்டு இருக்கிறார் தம்பி ஒரு ஆளோட.
ரைட். அடுத்தது இப்படியே வல பக்கம் ஒரு பாதை இருக்கிற ஜீவன் இந்த கோயிலுக்கு நேராக இருக்கு. நான் இந்த கோயிலையும் காட்டணும். இது ஒரு இப்போ புனரமைக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு பழையங்காலத்து கோயில். இந்த கோயில் இதுக்கு வலது பக்கம்தான் ஒரு பாதை இருக்குது. அது கீரிமலை கோயிலுக்கு போகுது. கீரிமலை கோயில் கேணி எல்லாம் கேள்விப்பட்டீங்க?
ஆமாம் ஆமாம்.
அந்த இதுக்கு போகுது. நல்லா இருக்கா நான் கதைச்சுன்னுறது?
வேறு
ரேடியோவில் கேட்குற மாதிரி இருக்கு போல.
ஓ
இந்த பாதை வல பக்கம் போகிற பாதை கீரிமலைக்கு போகலாம். சரியோ?
ம் ம்
இதே என்றால் நீங்கள் இதை தெரிஞ்சு வச்சா நல்ல. அப்புறம் ஒரு நாள் கீரிமலை கேணிக்கு வரைக்கும் ஒரு ஞாபகம் இருக்கும்.
கண்டிப்பாக.
அப்படியே தெரியாதாக்களும் இந்த வீடியோ பார்க்குறார்கள் நேரவே ஒரு கூகுள் மேப் மாதிரி தானே.
ம் இல்லை சொல்லிக்கொண்டு சொல்லிக்கொண்டு இருக்கும் அப்பாவே.
ரைட். அப்போ என்னென்ன தான் சுபாஷ் சொன்னவர், இந்த கோயிலை இதுக்கால போனால் இப்படியா இந்த கோயில் தான், இது பார்த்துட்டு தானே இதுக்கு நேரம் தான் கீரிமலை போகிறது.
ஆ ஆ ஆ ஆ
சில தெரியாத ஆட்கள் இருப்பேன் அவைக்காக என்னால் உங்களுக்கும் ஆரம்பத்தில் தெரியாது, எனக்கும் ஆரம்பத்தில் தெரியாது.
ம் ஆமாம் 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 ஆமாம். ம்
பிறகெல்லாம் பார்க்க பார்க்க தானே பழகு தானே. என்ன சித்திரமும் கைப்பழக்கம் சொல்லுங்க, செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படி இருக்கு.
ம் ஆ தெரியாது. ம் சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழ் நாப்பழக்கம்.
அப்படித்தான். இதில் போலீஸ் ஸ்டேஷன் ராஜீவன், இதுதான் உண்மையான போலீஸ் ஸ்டேஷன்.
ஹலோ ஹலோ ஆமாம், நான் ஐயா இப்போ வந்து கேகேசில் நிற்கிறேன்.
KKS KKS Kangeyan.
இல்லை இல்லை இல்லை, நான் அது இல்லை, நாங்கள் இன்றைக்கு ஒரு ட்ராவலிங் வீடியோ உண்டு. அப்போ சரி பீச்சில் இல்லை, அப்புறம் இந்த அந்த கேகேஸால்
KKS என்றாலே பீச்சா ஞாபகம் வரும்.
ஒரு விஷயங்களை பார்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம்.
சுத்துறோம்,
பீச்சுகள் கோயில்கள் என்று சொல்லி ட்ராவலிங்கண்டா அப்படி தானே உன்னையும் காட்டுறேன். நான் மல்லாவி அக்கா இருக்கிறா, மல்லாவி அக்கா அத்தான் இருக்கிறா. ம் இல்லை இல்லை இல்லை. ம் எங்கே? இல்லை, தெல்லிப்பளையில் தான் ஒரு வீட்டு வேலை ஒன்று நடக்குது.
அங்கே தான் போகிறோம்.
ஓ அங்கான் போய் கொண்டிருக்கிறோம் அந்த அதை பார்க்குறதுக்கு. ம்
நீங்கள் வர போகிறீங்களோ?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அங்கான வேண்ட வீடு மாமா.
எந்த சந்தி கேட்குறீங்க? ஆமாம். ம் ம். ஓ ஓ ஓ நான் உங்களுக்கு அடிப்பேன் தான். நான் விடிய விட இந்த இங்கே வெளிக்கிட்டா போல நான் அப்புறம் அதுதான் இப்போ வெளிக்கிட்டா போல அடிக்கல, நான் உங்களுக்கு அடிக்கிறேன்.
நாங்கள் ரஜீவன் இப்போ எங்கே வந்துட்டோம்? தெல்லிப்பளை சந்திக்கிட்ட வந்துட்டோம்.
அப்படியா?
ஒரு செட்டு இருக்குது, பெட்ரோல் பம்ப்.
அப்போ உங்க போய் ஆ ஆ ஆ
இது தெல்லிப்பளை சந்தி. இதுலேயும் ஒரு என்ன இருக்குது, பின்னுக்கு ஒரு வாகனம் கோன் அடிக்குது. நான் சைட் கொடுக்க மாட்டேன், சந்தி வந்துட்டுது. சிக்னலை போட்டுருவேன்.
ம்
இப்போ நாங்கள் இதால் நாங்கள் வலப்பக்கம் திரும்ப போகிறோம். அப்படியே அங்கால போனால் அங்கால நிறைய இடங்களுக்கு போகலாம்.
ஆமாம்.
சரிதானே? வலப்பக்கம் திரும்பி
தில்லி படை.
தெல்லிப்பளைக்கு வந்துட்டேன் ராஜீவ்.
ம்
அடே, அந்த வாகனம் எனக்கு பின்னால் வருது. அப்போ சைட் கொடுக்கத்தான் வேணும். போங்கோ குட்டி, போங்கோ செல்லம், போங்கோ. ஒரு டொல்பின் உண்டு,
ம்
டொல்பின் போகுது. 252. இது பள்ளிக்கூடம், யூனியன் காலேஜ்.
தெல்லிப்பளை யூனியன் காலேஜ்.
அப்படியே அங்கால யூனியன் கல்லூரி தெல்லிப்பளை என்று இருக்குது, கிரவுண்ட் இருக்குது.
ம்
இப்படி அங்கால மகாஜன காலேஜ் இருக்குது. பாருங்கள், பள்ளிக்கூடங்களும் கோயில்களும் அதிகமாக இருக்குதுன்னு பக்கம் பக்கமாக.
ஆமாம்,
இந்த அழகு எங்கும் கிடைக்காது ராஜீவ்.
கிடைக்காது. ஆமாம்.
எப்படி பாட்டு பாடவே இல்லை, டியூன்
தர கண்கள் சந்தம் சொல்ல
பாட்டு ஒன்று பாடுங்க ராஜா. சிலுவா போ, எவ்வளோ ஆசையாக இருக்குது.
கண்கள் சந்தம் சொல்ல.
பாட்டு ஒன்று பாடுங்களேன்.
அக்கா கதைக்கிறா இல்லை.
அக்கா என்னக்கா கதைக்கிறீங்கள் இல்லை. நாங்கள் இப்போ எங்கே போகிறோம் என்றால், நாங்கள் தெல்லிப்பளையில் லண்டன் அண்ணா அண்ட் அக்கா அவங்களுடைய வீடு வேலை நடந்து கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் அங்கே தான் போய்கொண்டு இருக்கிறோம்.
ஓடிட் நாங்கள்.
சரியா? அப்போ இந்த வீடியோ பார்த்தாலே தெரியும் அவங்களோட வீட்டுக்கு போகிற பாதை.
ம் ம்
தெல்லிப்பளை சந்தையிலிருந்து நாங்கள் யூனியன் காலேஜ் தாண்டி வர ஒரு பெண்டால் திரும்புவோம். இப்படி நாங்கள் இந்த பெண்டால் திரும்புகிறோம்.
ரைட், இன்னும் ஒரு பாதை அங்கால இருக்குது. இது கொஞ்சம் கிட்டடி பாதை. சரியா? எப்படி ராஜீவன் எங்களோட பிளான்?
அதான்.
வீடியோலேயே இந்த அட்ரஸ் யாருங்கடா இந்த வீடியோ பாருங்கோ, அதுலேருந்து வாங்கோ, இப்படி திரும்பி சிலோவிலேயே காட்டுறோம்னு சொல்லுவோம். இப்போ நீங்கள் இந்த டைம் ஒரு பாட்டு பாடணும், கிட்ட வந்துட்டு வீடு ஏதாச்சும் ஒன்று பாருங்க.
என்ன பாட்டு பாடுறது?
இப்போ பாடுனீங்களா? டண்ட டண்ட பாருங்க பாருங்க. பாடுங்க. இத்தனைக்கு நான் தான் பாடியிருப்பேன். அடியே சக்கரவல்லியே
கண்களிலே சமணம் பார்த்தேன், கன்னத்தில் பௌத்தம் பார்த்தேன், பார்வை மட்டும் கொலைகள் செய்ய பார்க்கிறேன், பற்களிலே கருணை பார்த்தேன், பாதங்களில் தெய்வம் பார்த்தேன், புன்னகையோ உயிரை தின்ன பார்க்கிறேன், புயலென்று நினைத்தேன் என்னை புயல் கட்டும் கயிறாய் வந்தாள், மலையென்று நினைத்தேன் என்னை மல்லிகையாய் மலையை சாய்த்தாள், நெற்றி பொட்டில் என்னை உருக்கி வைத்தாளே. பிரம்மா ஓ பிரம்மா, இது தகுமா இது தகுமா, ஐயோ இது வரமா சாபமா, பெண்ணொருத்தி பெண்ணொருத்தி படைத்து விட்டாய், என்னிடத்தில் என்னிடத்தில் அனுப்பிவிட்டாய், உயிரோடு என்னை உலையில் ஏற்றினாய், நெருப்புக்கு சேலை கட்டி அனுப்பி வைத்தாய், நிலவுக்கு வன்முறைகள் கற்றுக் கொடுத்தாய், என் கண்ணில் ஏன் ஊசி ஏற்றினாய்.
சாபமா. ஆஹா,
அப்படி பாட்டு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். கை தட்டுவோம் கை தட்டுவோம். இப்போ நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த பாருங்க, சாரம் போட்டு வேலை நடக்குது. இதுதான் நாங்கள் வந்ததான வீடு, இவ்விடம்தான். இதோட நாங்கள் என்ன செய்ய போகிறோம், அடுத்ததாக அங்கே போகிறோமோ அதை காட்ட போகிறோம்.
கண்டிப்பா
சரியோ?
தொடர்ந்து இணைந்திருங்கள்.
வந்தாலே ஒரு பச்சை பேனல் அடித்து கிடக்குது, வீட்டு வேலை நடக்குது. ஓகே தானே? ரைட். ரஜீவன், இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு தெரியுமோ?
ஓம். எங்க நிக்கிறோம்? சுண்ணாகத்துல நிக்கிறோம்.
சுன்னாகம். சொல்லிட்டேன் நான் முதல்ல, என்ன சொல்லியாச்சு.
ஓ, ஏற்கனவே சொல்லிட்டு.
சுன்னாக சிக்னல்.
ஓ, சுண்ணாக சமிஞ்சை விளக்கு.
இப்போ சிக்னல் சமைஞ்ச விளக்கில் நிற்கிறோம். இப்போ என்ன செய்ய போகிறோம் என்றால், சுன்னாகத்தில் ஒரு உடுப்பு கடைக்கு போய் உடுப்பு எடுக்க போகிறோம் ரஜீவனுக்கு.
ஓ
அது ரஜீவன் தான் எடுக்க போகிறார், அது அவரே சொல்லுவார். அதுக்குள்ள இந்த சிக்னல் இருக்க காட்டி விடுவோம். என்ன ரஜீவன்?
ஓ, கண்டிப்பா.
பாருங்க, கார் நிற்கிது, முன்னுக்கு வேன் நிற்கிது. சிக்னல் இப்போ 35 போட்டிருக்குது, சரிதானே?
ஓ
இப்போ நாங்கள் இந்த சிக்னல் திரும்பின பிறகு என்ன காரணம் பண்ணுறோங்க பார்ப்போம். என்ன
ஓ
என்றால் சுன்னாக சந்தி சிக்னல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரைட்டோ?
20, 19, 18, 17 வந்து இருக்கு. இதுக்குடையில் இதில் ஒரு சாரி உடுத்த ஒரு அக்கா ஒரு ஆள் குறுக்க வந்து நிற்கிறாங்க. வீதி ஒழுங்குகளையும் கவனியுங்கள், சரிதானே?
ம் ம்
அப்புறம் வீதி ஒழுங்குனா நீங்கள் சொல்லக்கூடாது, நீங்கள் கதைச்சி கதைச்சி வண்டி ஓடுறீங்களான்னு. கதைச்சி கதைச்சி ஓடலாம் தானே, என்ன?
ஓம்
இப்போ சிக்னல் போட்டிருக்குது. நாங்கள் வலப்பக்கம் திரும்ப போகிறோம் ராஜீவன். எங்களுக்கு ஒரு புடவை கடை, வலப்பக்கம் திரும்பி ஒரு புடவை கடை ஒன்றில் எடுப்போம் உடுப்பு. என்ன
ஓம்
எதில் சார் விலை கூடவா இருக்குது?
கூடவா இருக்கு.
கூட வேற இருக்கிற கடையை போகக்கூடாது.
அதான் அதுக்கு போகாமல் குறைஞ்சதுக்கு போவோம். எனக்கு என்ன இங்கே அன்றைக்கு அந்த இடத்து கூடவா இருந்த மாதிரி இருக்குது. என்ன?
அப்படியா?
ரைட், ஓகே. இப்போ நாங்கள் சுண்ணாகம் உடுப்பு கடைக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ இடப்பக்கமும் வலப்பக்கமும் உடுப்பு கடை இருக்குது. எங்கே விலை கூடன்னு கேட்டேன் நான், குறைஞ்ச இடத்துக்கு போகிறதுக்கு என்ன. அப்போ நான் ஏற்கனவே ஒரு வாட்டி ஒரு உடுப்பு கடையில் ஒரு அம்மா தம்பி அந்த ஏழா தம்பி ஆக்களுக்கு வாங்கி கொடுத்த கடை ஒன்று இருக்குது. அது கொஞ்சம் மலிவு போல இருக்குது. சரியா? இப்போ ராஜீவன் என்னென்ன உடுப்பு எடுக்க போகிறீங்க?
ஓகே, பார்ப்போம், போயிட்டு தான் பார்ப்போம்.
இல்லை பாப்போம், நீங்கள் என்ன எடுக்க?
ஜீன்ஸு ஷர்ட் எடுக்கணும்.
ஜீன்ஸும் ஷர்ட்டும் டிஷர்ட் அப்படியா?
ஆ ஆ
ரைட். அப்போ நல்ல கடைக்கு தான் கூட்டின்னு போகணும்.
அந்த சாண்டில்
அண்ட்
விலை பிரச்சனை இல்லையோ?
மடக்க போறேன் வேற.
சாண்டில் மடுக்கணும்.
சாண்டிலும் எடுக்கணும். விலை பிரச்சனை இல்லையோ?
பார்த்து எடுக்கிறேன், நீங்கள் வாரீங்களா? அதுக்கு தான் உங்களை கூட்டிக் கொண்டு வரேன்.
ஆ சரி, அப்போ விலைக்காண்டி தான், விலை பிரச்சனை இல்லையோ? அப்போ எவ்வளோ வச்சுக்கிங்க காசு?
அன்னைக்கு ஒரு கிஃப்ட் அவருக்கு.
கடைக்கு போய் தான் மிச்ச விஷயத்தை பார்க்கணும்.
இல்லை இல்லை, எவ்வளோ வச்சிங்கன்னா அந்த அதுக்கேற்ற மாதிரி கொண்டு போவேன். எவ்வளோ செலவழிக்க போகிறீங்களா இப்போ உடுப்புக்கா?
எனக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று தந்திருக்கிறா ஒரு அம்மா ஒரு ஆள்.
ஆ
அந்த காசை போட்டு எடுத்துட்டு வந்தேன் நான்.
ம்
அப்படியே உடுப்பும் எடுத்து சாண்டிலும் எடுக்கணுமெண்டு.
ஆ
ம்.
அதில் வந்து அவ டொலராக தந்த காசு மாற்றி 23,000 ரூபாய் இருக்கு.
இருக்குது.
ஓ,
அதுக்கு உங்களுக்கு உடுப்புக்கண்டு சில எவ்வளோ வந்து செலவழிக்க போவீங்க?
அது போனால் தானே என்ன தெரியும்.
போனா தான் தெரியும் அது.
ஆ
இல்லை, இப்போ நான் என்னென்றால் எனக்கு உடுப்பு எடுக்க போகிறேன், எனக்கு ஒரு 5000த்துக்குள்ளே எடுத்தால் காணும், மிச்சம் இப்போ 20,000 வச்சு தானே 15,000 எனக்கு வேறு தேவைக்கு வேணும் அப்படின்னு நினச்சி கொண்டு நான் போவோம்.
இதுல வச்சு சொல்லலாம்.
அப்போ நாங்கள் போனோடனே விலையை கேட்டுட்டு இந்த விலைக்குள்ளே டிஷர்ட் இல்லையோ ஷர்ட் இல்லையோன்னு பார்ப்போம் இல்லோ.
அது சரி. இவ்வளோ காசு இருக்கு, எப்படியும் இவ்வளோத்துக்கும் எடுக்க மாட்டோம் தானே.
ஆ அதில் எவ்வளோத்துக்குள்ளே எடுக்க விரும்புகிறீங்க? அப்போ என்ன கேள்வி குழப்பமாக இருக்குது. ஒரு எவ்வளோத்துக்குள்ளே எடுக்க ஆசைப்படுறீங்க?
ஓ, உங்களோட கேள்வி குழப்பம் தான் எனக்கு.
இப்போ நான் ஒரு ஜீன்ஸ் எடுக்கிறேன்டால் நான் என்ன செய்வேன்டா, எனக்கு ஒரு 2500 3000 ரூபாய்க்குள்ளே பார்ப்போம் பண்ணுவேன்.
எனக்கு தெரியும்.
அப்போ 10,000 ரூபாய்க்கும் ஜீன்ஸ் இருக்குது. அப்போ
இப்போ வந்து டிசைட் பண்ணல திடீரெண்டு மாறுமல்லோ.
ஆ
ம்.
அதால
சரி,
அப்ப கடையை போயிட்டு பாப்போம் என்ன ராஜீவன்?
ஆ
கடை போய் பார்ப்போம் என்ன.
ஓகே.
ஓகே சரி, வாங்க. சுன்னாகம் ரைட், வாங்க ரஜீவன். ரஜீவனை நான் கூட்டிக்கொண்டு தான் போவோம். அந்த கடைக்கு போட்டு வருவோமா? ரைட், மூளை மடி நடக்குது.
ஆ
அங்கால இருக்கிற கடைக்கு போவோம். இதெல்லாம் வாங்கினாங்க. அதான் இந்த கடைக்கு போவோம். மேனே
ம்
என்ன சார் வாங்க. அவன் ஓ சாரி சொல்ல மறந்து.
போத்தீங்களே.
ஆமாம், இந்த வேறக்கு ஒரு உடுப்பு பார்க்கணும், பார்க்கலாமா? ரைட், நல்ல டீஷர்ட்டாக ஷர்ட்டாக வேணும் ராஜீவன்?
ஜீன்ஸுக்கு ஷர்ட் எடுக்க
ஜீன்ஸு மண்ண ஜீன்ஸ் என்ன ஜீன்ஸ் உண்டு. டெனிமா எடுப்போமோ?
பார்த்து பார்த்து நீங்கள் எது வடிவாக இருக்குமோ நீங்களாம் எடுப்பீங்க.
டெனிம் என்ன? டெனிமா
எடுப்பீங்க.
பாருங்க, அது ஒயிட் டிஷர்ட் வட்டை கழுத்து.
டெனிமா சோக்கோ எடுப்போமோ? அதுக்கு சோக்கோ
கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களே.
இல்லை, எது செட் ஆகுமா? வாங்க. டிஷர்ட் மட்டும் எடுத்து ஷர்ட் ஒன்று எடுப்போமே.
பச்சை கலரில் எடுத்தானா இல்லைங்க சார்?
Denim super. உங்களோட அளவு சைஸாக எத்தனை?
28 காணும்.
28. ஓகே,
ஓ, இவருக்கு 28 தான்.
அக்காவுக்கு
போன முறைக்கு அப்படி தான் எடுத்து நாங்கள்.
28. இப்போ போட்டு பார்க்கணுமோ என்ன கட்டம்?
இல்லை போட்டு பார்க்க போட்டு பார்க்க
இது கீழே ரக்கமாக இருக்கா?
28 என்ன இவ்வளோ ரக்கமாக இருக்குது.
சரி பாருங்க.
சரியாக தான் இருக்குது. இது கலராக இருக்கும்.
ஆ,
கீழே கொஞ்சம் மடிச்சு தான் போடலாம்.
கீழே மடிச்சு விடணுமா?
ஆமாம், இல்லாட்டி வட்டி அடிச்சு போடலாம்.
தைக்கி கீழே கொஞ்சம் தைக்கணும். என்ன செய்யறது ராஜு?
போட்டு பார்க்கலாம், ரூம் இருக்கு பாருங்க.
போட்டு பார்க்க போகிறீங்களோ?
இல்லை பிரச்சனை இல்லை. கொஞ்சமாக தானே
இப்போ உங்களோட ஒரு ஜீன்ஸ் ஒன்று இப்போ போட்டிருக்க ஜீன்ஸை பார்த்தா தெரியுமா ரக்கம் அடிக்குன்னு. அளவாக இருக்கணுமா?
ஓ ஓ, இதில் சைஸ் இருக்கு.
இதில் இருக்கோ சைஸ்?
இவன் பிராண்டில்
ரெண்டு ஃபோன் மட்டும் சைஸ்
சைஸ் வேற 40 சைஸில் 38 சைஸ் எடுத்து ஜீன்ஸ் சின்னவங்க ஜனி.
இல்லை, போட்டு காணும் சைஸ் எதில் எடுத்து என்ன காணும்? இது சரியாக இருக்குமே.
இங்கே கழுத்துல போட்டுருக்கு.
கலட்டி போட்டுக்கு நிற்க
தளர்த்தி போட்டுக்கொண்டு நிற்கக்கூடாதா? இது ஓகே தான் இருக்குமே. கீழே மடிச்சு விடணும், நட்டி பட்டி தைக்கணும்.
கீழே மடிச்சு விடணும், வட்டி தைச்சு விடணும்.
நான் ஓகே.
இல்லாட்டிக்கு வெளியிட்ட போடுறானே பெருசண்டா.
கீழே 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 ரக்கம்
இல்லை, கீழே கீழ் ரக்கம்
கீழே மடிச்சு மடிக்க மடிக்கணும் இல்லாட்டி வெட்டி அடிச்சு விடலாம்.
ஒரு மடிப்பு மடிப்பீங்கண்ணே. அப்படி இல்லாட்டி ஒரு கட் பண்ணி விடணும். ரைட், இந்த ஜீன்ஸ் ஓகே, வடிவான ஜீன்ஸ் பாருங்க. ஓகே, அது வேண்டாம், அது வேணாம்.
கிரீம் இருக்கு. கிரீம்.
இது சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு இப்படி எங்களுக்கு டெனிம் கிடைக்காது தெரியுமோ? தேட எங்களை சைஸுக்கு எங்கள் சைஸுக்கு இருக்கோ?
ம்
ஆ இருக்கோ? இதே மாதிரி என்ன விலை வரும்?
5900, 6900.
5900. 2000க்கு.